2026ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களின் ஆரோக்கியம். சிம்ம ராசிக்காரர்களின் ஆரோக்கியத்திற்கு 2026ஆம் ஆண்டு நல்லதாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. இருப்பினும் குரு பகவானின் நிலை ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் 2 வரை சாதகமாக இருக்கும் மற்றும் உங்களுக்கு சாதகமாக பலன்களை தரும். ஆனால் முதல் வீட்டில் ராகு கேதுவின் தாக்கம் டிசம்பர் 5, 2026 வரை இருக்கும் மற்றும் அதை ஒரு நல்ல சூழ்நிலை என்று அழைக்க முடியாது. அதே நேரத்தில் சனி பகவான் உங்கள் எட்டாவது வீட்டில் இருப்பார் மற்றும் சந்திர ஜாதகப்படி இந்த நிலை சனியின் தாயாக கருதப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த ஆண்டு உங்கள் ஆரோக்கியத்தில் சில ஏற்றத்தாழ்வுகளை காணலாம். மூளை, மேலுடல், இடுப்பு அல்லது பிறப்புறுப்பு தொடர்பான பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு மற்றும் வாயு தொடர்பான ஏதேனும் பிரச்சனை தொடர்ந்தால் அவர்கள் இந்த ஆண்டு மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எட்டாவது வீட்டில் சனியின் நிலையை கருத்தில் கொண்டு இந்த ஜாதகக்காரர்கள் கவனமாக வாகனம் ஓட்ட அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஜூன் 2, 2026 வரை குருவின் பெயர்ச்சி சாதகமாக இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் குறைவாக இருக்க வாய்ப்புள்ளது. இருப்பினும் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பதன் மூலம் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். ஜூன் 2, 2026 முதல் அக்டோபர் 31, 2026 வரை குருவின் நிலை பலவீனமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். அக்டோபர் 31க்கு பிறகு குருவின் நிலை ஒப்பீட்டளவு சிறப்பாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் நிம்மதியாக உணர முடியும். இருப்பினும் எட்டாவது வீட்டின் அதிபதியான குரு முதல் வீட்டிற்குள் நுழைவார். இதன் விளைவாக நீங்கள் காயமடைவீர்கள் என்று பயப்படலாம். 2026ஆம் ஆண்டு ஆரோக்கிய கண்ணோட்டத்தில் சற்று பலவீனமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் ஆண்டின் இரண்டாவது பகுதியில் நீங்கள் ஆரோக்கியத்தை பற்றி ஒப்பீட்டளவு அதிக விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். வயிறு, இடுப்பு அல்லது மனம், மூளை.
சிம்ம ராசிக்காரர்களின் கல்வி. சிம்ம ராசி பலன் 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு கல்வியில் சராசரியை விட சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் உடல் நலம் சாதகமாக உள்ளவர்கள் இன்னும் சிறந்த பலன்களை பெறலாம். கல்வி கிரகமான குரு ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் 2, 2026 வரை உங்கள் லாப வீட்டில் இருப்பார். குறிப்பாக உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு நல்ல பலன்களை வழங்கும். சட்டம் மற்றும் நிதி படிக்கும் மாணவர்களுக்கு இந்த நேரம் சாதகமானதாக இருக்கும். ஆராய்ச்சி மாணவர்களும் அவர்களுக்கு சாதகமாக பலன்களை பெறுவார்கள். அதே நேரத்தில் ஜூன் 2, 2026 முதல் அக்டோபர் 31, 2026 வரை குரு உங்கள் 12வது வீட்டில் உச்ச நிலையில் நுழைவார். இதன் விளைவாக அனைத்து மாணவர்களும் கல்வியில் வெற்றி பெற வாய்ப்பில்லை. ஆனால் வீட்டை விட்டு அல்லது வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு நேரம் சிறப்பாக இருக்கும் மற்றும் நீங்கள் கல்வியில் உங்கள் பிடியை வலுப்படுத்த முடியும். இருப்பினும் ராகு, கேது மற்றும் சனியின் நிலை ஆரோக்கியத்திற்கு பலவீனமாக இருக்கும். ஆனால் கிரகங்களின் நிலைமைகள் சாதகமாக இருந்தால் மற்றும் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் குரு உங்கள் படிப்பில் உதவியாக இருக்கும். 2026ஆம் ஆண்டு புதன் பெரும்பாலும் கல்வியில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். 2026ஆம் ஆண்டு கல்விக்கு சராசரியை விட சிறப்பாக இருக்கும்.
சிம்ம ராசிக்காரர்களின் வியாபாரம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு சற்று பலவீனமாக இருக்கலாம். இருப்பினும் 10ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரனின் நிலை பெரும்பாலான நேரங்களில் சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் குரு ஆண்டின் முதல் பாதியில், குறிப்பாக ஜூன் 2 வரை நல்ல பலன்களை வழங்குவார். இதன் விளைவாக இந்த காலம் வணிகம் தொடர்பான முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு நல்லது என்று கூறப்படுகிறது. ஏனெனில் ராகு கேதுவின் முதல் வீட்டின் செல்வாக்கு முடிவெடுக்கும் திறனை பாதிக்கலாம். இந்த ஜாதகக்காரர்களின் ஏழாவது வீட்டில் ராகு கேதுவின் செல்வாக்கு காரணமாக உங்களுக்குள் ஆபத்துகளை எடுக்கும் போக்கு ஏற்படலாம். ராகு கேதுவின் இந்த நிலை டிசம்பர் 5, 2026 வரை இருக்கும். ஆனால் ஏழாவது வீட்டின் மீது குருவின் செல்வாக்கு ஜூன் 2, 2026 வரை தொடரும். இந்த நேரத்தில் ஞானிகளும் அனுபவசாலிகளுமானவர்களின் ஆலோசனையை பெற்று வியாபாரத்தில் வெற்றி பெற முடியும். இதற்கு பிறகு உங்கள் ராசியில் ராகு கேது மற்றும் சனியின் செல்வாக்கு காரணமாக குருவால் உங்களுக்கு உதவ முடியாது. ஜூன் 2, 2026க்கு பிறகு எடுக்கப்படும் முடிவுகள் ஆபத்தானவை. குறிப்பாக ஜூன் 22, 2026 முதல் ஜூலை 7, 2026 வரை புதன் உங்கள் 12வது வீட்டில் இருக்கும். இந்த காலம் உங்கள் தொழிலுக்கு சற்று பலவீனமாக இருக்கலாம். எனவே நீங்கள் தொழில் தொடர்பான எந்த வேலையையும் செய்ய விரும்பினால் அல்லது ஏதேனும் புதிய முயற்சியை எடுக்க விரும்பினால் ஜூன் 2, 2026க்கு முன்பு அதை செய்வது நல்லது. உங்கள் தனிப்பட்ட சூழ்நிலைகள் சாதகமாக இருந்தால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடும். ஆனால் பெயர்ச்சி கண்ணோட்டத்தில் இந்த நேரம் நல்லதாக கருதப்படாது. 2026ஆம் ஆண்டின் முதல் பகுதி வணிகத்திற்கு கலவையாக இருக்கலாம். அதே நேரத்தில் ஆண்டின் இரண்டாம் பகுதி பலவீனமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் வாய்ப்பு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு சராசரியாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் கடின உழைப்புடன் ஒப்பிடும்போது உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் கொஞ்சம் ஏமாற்றமடையக்கூடும். உங்கள் ஆறாவது வீட்டின் அதிபதியான சனி எட்டாவது வீட்டில் இருப்பார் மற்றும் சனி பகவானின் இந்த நிலை நல்லதாக கருதப்படவில்லை. ஆனால் ஆறாவது வீட்டிலிருந்து மூன்றாவது வீட்டில் இருப்பதால் நீங்கள் கடினமாக உழைத்த பிறகு திருப்திகரமான பலன்களை பெற முடியும். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜனவரி 20, 2026 வரை சனி பகவான் குருவின் ராசியில் இருப்பார். அதே நேரத்தில் குரு லாப வீட்டில் இருப்பார். இந்த நேரத்தில் நீங்கள் கடினமாக உழைத்த பிறகு வேலையில் சாதகமான வெற்றியை பெறுவீர்கள். உங்கள் இலக்குகளை ஏதோ ஒரு வகையில் நிறைவேற்ற முடியும். நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களிடையே நீங்கள் பாராட்டுக்குரியவராக மாற முடியும். அதே நேரத்தில் ஜனவரி 20, 2026 முதல் மே 17, 2026 வரையிலான நேரம் உங்களை கடினமாக உழைக்க வைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சக ஊழியர்களுடன் சிறந்த ஒருங்கிணைப்பை பராமரிக்க வேண்டும் மற்றும் யாரையும் விமர்சிப்பதையோ அல்லது புறம் பேசுவதையோ தவிர்க்க வேண்டும். இருப்பினும் மே 17, 2026 முதல் அக்டோபர் 9, 2026 வரையிலான காலம் சனி பகவான் புதன் நட்சத்திரத்தில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் இந்த காலம் உங்களுக்கு நல்லது என்று நிரூபிக்கப்படும். ஆனால் ஜூன் 22 முதல் ஜூலை 7 வரை 12வது வீட்டில் புதன் பெயர்ச்சிப்பது உங்களை சோர்வடைய செய்யலாம் அல்லது பதட்டப்படுத்தலாம். சிம்ம ராசி பலன் 2026. யாரிடமும் பேசவோ அல்லது ஒரு நண்பரிடம் வேறு யாரையாவது விமர்சித்ததாகவோ அல்லது வேலையில் பிரச்சினைகள் ஏற்படக்கூடும் என்று எதையும் சொல்ல வேண்டாம்.
அக்டோபர் 9க்கு பிறகு சனி பகவான் சனியின் சொந்த ராசியின் செல்வாக்கின் கீழ் இருப்பார். ஏனெனில் சனி 8வது வீட்டில் அமர்ந்திருப்பார். இதன் விளைவாக உங்கள் வாழ்க்கையில் ஒன்றின் பின் ஒன்றாக பிரச்சினைகள் வரக்கூடும்.
சிம்மராசிக்காரர்களின் நிதி வாழ்க்கை. சிம்மராசி ஜாதகக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு சராசரியாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் முயற்சிகள் சற்று பலவீனமாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் வேலையில் பெறும் பலன்கள் கலவையாக இருக்கலாம். நிதி வாழ்க்கைக்கு காரணமான கிரகமான குரு ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் 2 வரை மிகவும் நல்ல நிலையில் இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் பெயரில் சில சாதனைகளை செய்ய முடியும் என்பதால் இந்த நேரம் நிதி வாழ்க்கைக்கு சிறந்தது என்று அழைக்கப்படும். இந்த ராசிக்காரர்கள் ஜூன் 2, 2026க்கு முன் தங்கள் வேலையில் வெற்றி பெறுவார்கள் மற்றும் உங்கள் வேலையும் முடிந்துவிடும். 2 ஜூன் 2026 முதல் 31 அக்டோபர் 2026 வரை குரு 12வது வீட்டில் உயர்நிலையில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் செலவுகளை அதிகரிக்கக்கூடும் மற்றும் அதிக ஓட்டப்பந்தயங்கள் இருக்கலாம். ஆனால் சாதனைகள் குறைவாக இருக்க வாய்ப்புள்ளது. இந்த காலகட்டத்தில் நிறைய சம்பாதிக்க முடியும். 31 அக்டோபர் 2026க்கு பிறகு குரு பகவான் உங்கள் முதல் வீட்டில் வருவார். அவர்களிடமிருந்து கிடைக்கும் பலன்கள் 2 ஜூன் 2026க்கு முன்பு இருந்ததை விட பலவீனமாகவும் 2 ஜூன் முதல் 31 அக்டோபர் வரையிலான காலத்தை விட வலுவாகவும் இருக்கும். இதனால் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து 2 ஜூன் வரையிலான
சிம்ம ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை. சிம்ம ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை 2026ஆம் ஆண்டில் மிகவும் சிறப்பாக இருக்கும். சனி பகவானின் 10வது பார்வை இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் 5வது வீட்டில் இருக்கும் மற்றும் அதை பொதுவாக நல்லது என்று சொல்ல முடியாது. இருப்பினும் ஒருவரையொருவர் உண்மையிலேயே நேசிப்பவர்கள் மற்றும் வாழ்நாள் முழுவதும் ஒன்றாக இருக்க விரும்புபவர்கள் கவலைப்படக்கூடாது. ஏனெனில் சனி பகவான் உங்களை தொந்தரவு செய்ய மாட்டார். அதே நேரத்தில் மற்றவர்களிடையே மனக்கசப்பு அல்லது பிடிவாதம் காரணமாக உறவில் சிக்கல்கள் நீடிக்கலாம். 5வது வீட்டின் அதிபதியான குரு ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜனவரி 20, 2026 வரை உங்கள் லாப வீட்டில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் காதல் உறவுகளில் பொருந்தக்கூடிய தன்மையை வழங்குவதற்கும் மற்றும் காதல் திருமணம் செய்து கொள்ள விரும்புவோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கும் இந்த சூழ்நிலை உதவியாக இருக்கும். ஜூன் 2, 2026 முதல் அக்டோபர் 31, 2026 வரை குரு பகவான் உங்கள் 12வது வீட்டில் இருப்பார். இந்த ஜாதகர்காரர்கள் தங்கள் துணையிடமிருந்து குறைவான வாய்ப்புகளை பெற வாய்ப்புள்ளது மற்றும் சில காரணங்களால் உங்கள் இருவருக்கும் இடையே இடைவெளி இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் உறவில் தூரம் இருந்த போதிலும் காதல் உறவில் இனிமை இருக்கும். இதனால் ஜூன் 2 வரை பயணம் மிகவும் சிறப்பாக இருக்கும். அத்தகைய ஜாதகர்காரர்கள் ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை சில சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் தங்கள் துணையை அதிகம் சந்திக்க முடியாதவர்கள் இப்போது சந்திக்க வாய்ப்புகளை பெறலாம்.
சிம்மராசி பலன் 2026 அக்டோபர் 31 2026க்கு பிறகு குரு உங்கள் முதல் வீட்டிற்குள் நுழைவார். இந்த நேரத்தில் குரு ராகு கேது போன்ற அசுப கிரகங்களின் செல்வாக்கின் கீழ் இருப்பார். ஆனால் அதன் நிலை காதல் மற்றும் திருமணம் இரண்டிற்கும் சாதகமாக இருக்கும் என்று நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். ஆனால் அதன் நிலை காதல் மற்றும் திருமணம் இரண்டிற்கும் சாதகமாக இருக்கும் என்று நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். அத்தகைய சூழ்நிலையில் தங்கள் உறவை தீவிரமாக எடுத்துக்கொள்பவர்களுக்கும் சிறந்த உறவுகளை பராமரிக்கக்கூடியவர்களுக்கும் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜனவரி 20 2026 வரையிலான காலம் நன்றாக இருக்கும். சிம்மராசிக்காரர்கள் மே 17 முதல் அக்டோபர் 9 வரையிலான காலகட்டத்தில் தங்கள் துணையை சந்திக்கும் வாய்ப்புகளை பெறுவார்கள் மற்றும் நீங்கள் ஒருவருக்கொருவர் நேரத்தை செலவிடுவதை காணலாம்.
சிம்ம ராசிக்காரர்களின் திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை. சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு சிறப்பாக இருக்கும். இந்த காலம் திருமணம் தொடர்பான விஷயங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் ஏழாவது வீட்டின் அதிபதியான சனி பகவான் எட்டாவது வீட்டில் அமர்ந்திருப்பார். உங்கள் ஜாதகத்தின் நிலைமைகள் சாதகமாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல பலன்களை பெறலாம். இப்போது திருமணம் செய்து கொள்வதற்கு நேரம் நன்றாக இருக்கும். ஏனெனில் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் 2, 2026 வரை குரு பகவான் உங்கள் லாப வீட்டில் இருப்பார். இருப்பினும் குரு சடங்குகள் மற்றும் குடும்பத்தின் காரணியாக கருதப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் நிச்சயதார்த்தம், காதல் விவகாரம் மற்றும் திருமணத்திற்கு நேரம் பலனளிக்கும். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் 2, 2026 வரையிலான காலம் உங்களுக்கு வலுவாக இருக்கும். ஆனால் ஜூன் 2, 2026 முதல் அக்டோபர் 31, 2026 வரையிலான காலம் திருமணம் தொடர்பான விஷயங்களுக்கு பலவீனமாக இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் அக்டோபர் 31க்கு பிறகு காலம் நல்லது என்று அழைக்கப்படும். ஏனெனில் இந்த நேரத்தில் குரு உங்கள் ஐந்தாவது மற்றும் ஏழாவது வீட்டை ஒன்றாக பார்ப்பார். இதன் விளைவாக நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணத்திற்கான வாய்ப்புகள் இருக்கும். காதல் திருமணம் செய்து கொள்ள விரும்புவோருக்கு அவர்களின் திருமண பாதை சீராக முடியும். ஏழாவது வீட்டின் அதிபதியான சனி நல்ல நிலையில் இருக்க மாட்டார் மற்றும் ராகு பகவான் டிசம்பர் 5, 2026 வரை ஏழாவது வீட்டில் இருப்பார். இந்த இரண்டு சூழ்நிலைகளையும் சுபம் என்று சொல்ல முடியாது. ஆனால் குரு பகவானின் பார்வை மிகவும் சுபமாக கருதப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் திருமணம் செய்து கொள்வதற்கு இது உதவியாக இருக்கும். சிம்ம ராசி பலன் 2026ஆம் ஆண்டு திருமண வாழ்க்கைக்கு சற்று பலவீனமாக இருக்கலாம். திருமணமானவர்கள் தங்கள் உறவைப் பற்றி அலட்சியமாக இருக்கக்கூடாது. ஏனெனில் இந்த நேரத்தில் ஏழாவது வீட்டின் அதிபதி எட்டாவது வீட்டில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் சிறிய விஷயங்கள் கூட பெரிய வடிவத்தை எடுத்து உறவை பலவீனப்படுத்தக்கூடும். அதே நேரத்தில் ஏழாவது வீட்டில் ராகு கிரகம் இருப்பது பரஸ்பர உறவுகளில் மற்றும் புரிதல்களை உருவாக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் சிறிய விஷயங்கள் அதிகரிப்பதற்கு முன்பு உடனடியாக அவற்றை தீர்க்க முயற்சிக்க வேண்டும். இந்த நேரத்தில் தேவையில்லாமல் ஒருவருக்கொருவர் சந்தேகப்படுவதை தவிர்க்கவும். உங்கள் இருவருக்கும் இடையே ஏதேனும் பிரச்சனை அல்லது பிரச்சனை ஏற்பட்டால் அமைதியாகவும் நேர்மையாகவும் உங்கள் பக்கத்தை முன்வைப்பதன் மூலம் அதை தீர்ப்பது நல்லது.
2026ஆம் ஆண்டு திருமணத்தை பொறுத்தவரை மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு திருமண வாழ்க்கைக்கு கடினமாக இருக்கலாம். இந்த நேரத்தில் குரு உங்களுக்கு ஆதரவாக இல்லாததால் நீங்கள் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஆனால் ஆண்டன் தொடக்கத்திலிருந்து ஜூன் 2, 2026 வரை மற்றும் அக்டோபர் 31 முதல் ஆண்டின் கடைசி நாள் வரையிலான நேரம் ஒப்பிடையிலே சிறப்பாக இருக்கும்.
சிம்ம ராசிக்காரர்களின் குடும்பம் மற்றும் இல்லற வாழ்க்கை. சிம்ம ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை 2026ஆம் ஆண்டில் சற்று பலவீனமாக இருக்கும். ஏனெனில் சனி உங்கள் இரண்டாவது வீட்டை ஆண்டின் பெரும்பகுதியில் பார்ப்பார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி மிகவும் நல்லது என்று சொல்ல முடியாது. அத்தகைய சூழ்நிலையில் சனி பகவானின் இரண்டாவது வீட்டின் மீதான பார்வை குடும்ப உறுப்பினர்களிடையே பிரச்சினைகளை உருவாக்கக்கூடும். இந்த நேரத்தில் சிறிய விஷயங்கள் பெரியதாக மாறக்கூடும். இருப்பினும் புதனின் பெயர்ச்சி ஆண்டின் பெரும்பகுதி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு சுபகிரகமான குருவிடமிருந்து அதிக ஆதரவு கிடைக்க வாய்ப்பில்லை. ஆனால் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் 2 வரை குரு லாப வீட்டில் இருப்பார். ஜூன் 2 வரை குருவின் அருளால் உங்கள் குடும்ப வாழ்க்கை சாதகமாக இருக்கும். ஆனால் இதற்கு பிறகு குரு இரண்டாவது வீடோ அல்லது குடும்ப வாழ்க்கையுடன் தொடர்புடைய வீடுகளோ அல்ல. எனவே இந்த ஆண்டு குடும்ப வாழ்க்கைக்கு சற்று பலவீனமாக இருக்கலாம். குரு பகவான் வருடத் தொடக்கத்திலிருந்து ஜூன் 2 வரை லாப வீட்டில் தங்குவதால் 2026ஆம் ஆண்டு வீட்டு வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கும். அதே நேரத்தில் ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை குரு பகவான் 12வது வீட்டில் அமர்ந்து உங்கள் நான்காவது வீட்டை பார்ப்பார். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் வீட்டு வாழ்க்கையில் எந்த பெரிய பிரச்சனையும் வர அனுமதிக்காது. வீட்டை விட்டு விலகி இருப்பதால் வீட்டு வாழ்க்கையின் இன்பங்களை முழுமையாக அனுபவிக்க முடியாவிட்டாலும் உங்கள் வீட்டை வசதிகள் மற்றும் வசதிகளால் நிரப்ப நீங்கள் தொடர்ந்து கடினமாக உழைப்பீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் சில முக்கியமான மற்றும் விலையுயர்ந்த பொருட்களையும் வாங்கலாம். அக்டோபர் 31க்கு பிறகு குரு நான்காவது வீட்டிற்கு தொடர்புடையவராக இருக்க மாட்டார். குரு இந்த ஜாதகக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் அதிகம் உதவ முடியாது. ஆனால் அது ஓரளவிற்கு உங்களுக்கு சாதகமாக பலன்களை தரும். சிம்ம ராசி பலன் 2026ஆம் ஆண்டு குடும்ப வாழ்க்கைக்கு பலவீனமாக இருக்கலாம். அதே நேரத்தில் சிம்ம ராசிக்காரர்களின் வீட்டு விஷயங்கள் மிகவும் சாதகமாக இருக்கும்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிலம், கட்டிடம், வாகனம் மற்றும் சுகம். 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிலம் மற்றும் சொத்து தொடர்பான விஷயங்களில் சாதகமான பலன்களை வழங்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த சர்ச்சைக்குரிய நிலம் அல்லது எந்த சர்ச்சைக்குரிய வீட்டையும் வாங்கவில்லை என்றால் இந்த ஆண்டு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஆனால் நீங்கள் தற்செயலாகவோ அல்லது தெரிந்தோ அல்லது தெரியாமலோ அத்தகைய சொத்தை வாங்கினால் சில பிரச்சனைகளுக்குப் பிறகு கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் நிலை உங்களுக்கு உதவும். இருப்பினும் இந்த ஆண்டு செவ்வாய் கிரகத்தின் பெயர்ச்சி உங்களுக்கு சராசரியாக இருக்கும். ஆனால் குரு பகவான் ஆண்டின் பெரும்பகுதி உங்களுக்கு சாதகமாக இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் நிலம் மற்றும் சொத்து தொடர்பான விஷயங்களில் எந்த பெரிய பிரச்சனையையும் எதிர்கொள்ள இது உங்களை அனுமதிக்காது. இருப்பினும் நீங்கள் சிந்தனையுடன் முன்னேறினால் சிறந்த பலன்களை பெற முடியும்.
வாகனம் தொடர்பான விஷயங்களில் 2026ஆம் ஆண்டு நிலம் மற்றும் கட்டிடத்தை விட சற்று சிறந்த பலன்களை தரும். ஏனெனில் நிலம் மற்றும் கட்டிடம் தொடர்பாக உங்களுக்கு காரணமான கிரகங்களான செவ்வாய் மற்றும் சனியின் ஆதரவு கிடைக்கவில்லை. ஆனால் வாகனம் தொடர்பான விஷயங்களில் சுக்கிரனின் நிலை நல்லது. அத்தகைய சூழ்நிலையில் வாகன மகிழ்ச்சியை பெறுவதற்கான திசையில் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். இந்த ஆண்டு நீங்கள் முயற்சித்தால் நீங்கள் வாகன மகிழ்ச்சியை பெறலாம். 2026ஆம் ஆண்டு நிலம், கட்டிடம் மற்றும் வாகனம் தொடர்பான விஷயங்களில் பெரும்பாலான நேரங்களில் சாதகமான பலன்களை தருவதாக தெரிகிறது.